இனிய காலை வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமஹ. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் புரட்டாசி 2ஆம் நாள் வியாழக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், துவாதசி, நட்சத்திரம் பூசம் காலை 6:35 வரை, பிறகு ஆயில்யம், யோகம் சிவநாம யோகம் இரவு 9:38 வரை, பிறகு சித்தம், கரணம் கௌளவம் காலை 11:29 வரை, பிறகு தைத்துளம், இரவு 11:26 வரை, பிறகு கரசை. இன்று முழுவதும் சித்தயோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டமம் மூலம் மட்டும் பூராட நட்சத்திரங்களுக்கு. இன்று சந்நியாச மகாலயம், மேல்நோக்கு நாள், நேத்திரம் 1, ஜீவனறை. இன்றைய கிரக நிலை. இன்று சூரியன் உத்திரம் 2இல், சந்திரன் பூசம் 4இல், புதன் உத்திரம் 3இல், சுக்கிரன் மகம் 2இல், செவ்வாய் சித்திரை 3இல், குரு புனர்பூசம் 2இல், சனி உத்திரட்டாதி 1இல், ராகு பூரட்டாதி 2இல், கேது பூரம் 4இல் இருக்கிறார்கள். இன்றைய நாள்.